உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பொதுவாக ஜாதகத்துக்கு பலன் சொல்லும் போதே அந்த கிரகம் எந்த நிலையில இருக்குன்னு பார்ப்போம். பல பேர் வந்து ஜாதகத்துல வக்கரத்தை குறிக்காம இருப்பாங்க, பலன் மாறி போயிடும். அந்த கிரகம் வக்கரமா இருக்கிறத வச்சுக்கிட்டு தான் நம்ம தெளிவாகவே பலன் சொல்ல முடியும்.
இப்ப இந்த ரெண்டு கிரகத்தால பிறருக்கு கஷ்டமோ இல்ல நல்லதோ நடக்கவே நடக்காதா சார்?
சூரியனும் சந்திரனுக்கு பேரு ராஜ கிரகங்கள் பேருமா. இந்த ராஜ கிரகங்கள் இரண்டுமே நம்ம ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்துச்சுன்னா வாழ்க்கையில ரொம்ப உயர்ந்துடும். இந்த ரெண்டு ராஜ கிரகங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா வீட்டுல அப்பா தான் சூரியன், அம்மா தான் சந்திரன். நீங்க விவரமுள்ள குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பையன் பரீட்சை எழுத போறான்னா கூட அப்பா அம்மா காலில் விழுந்து கும்பிட்டுட்டு தான் போவான்.
ராகு கேது எப்பவுமே வக்ரமாவே இருக்கும். இந்த ரெண்டு கிரகங்களால என்ன மாதிரியான நன்மை தீமைகள் நடக்கும் சார்?
இந்த ராகு கேதுக்களால கோடீஸ்வரர்கள் ஆனவங்க பல பேர். எல்லாருக்கும் பயந்து, எல்லாரும் ராகு கேதுவை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஒருவேளை ஒரு ஜாதகத்துல செவ்வாய் மட்டுமே வக்ரமா இருக்கு அப்படின்னா அப்ப என்ன சார் பண்ணுவாங்க?
பலருக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். ஜாதகத்தை இவங்க செவ்வாய் நல்லா தானே சார் இருக்காரு, இல்ல நீச்சமா இல்ல சார் உச்சமா இருக்கு, உச்சமா இருந்தாலும் வருதுமா பல ஜாதகங்களே. புதன் வக்கரப்படுறவங்க ஒரு சொத்து வாங்குறாங்க வச்சுக்கோங்க, ரொம்ப எச்சரிக்கையாவே இருக்கும். அவ புதன் வக்கரப்பட்ட ஒருத்தருக்கு அந்த Document சம்பந்தமான பாதிப்பு கொடுக்கும். புதன் வக்கரம் ஆயிருச்சுன்னா படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம தடை வருது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி நடந்துட்டு இருக்கு. நிறைய நல்லது நடந்தவங்களுக்கு ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கும். நிறைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடந்துட்டு இருக்கும். சனி வக்ரத்துக்கே எப்படின்னா மற்ற கிரகங்களும் வக்ரம் அடையும். அப்படி கிரகங்கள் வக்ரமாகறதுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம கூட விளக்கமா பேசுறதுக்காக ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் சார் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், வக்ரம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பொதுவான விஷயம், நல்லா இருந்தவங்க கஷ்டப்படுவாங்க, கஷ்டப்படுறவங்க நல்லா இருப்பாங்க. இது ஒண்ணு மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். இதை தாண்டி வக்ர பயிற்சி அப்படின்னா என்னது சார்?
அம்மா, வக்ரம் அப்படின்னு ஒரு கிரகத்தை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு தெரியும் நவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். அதுல வந்து ஒரு கிரகம் இயல்பான நிலைமையில் இருக்கும். நம்ம ஜாதகத்துல போட்டிருப்பாங்க வக்ரம்னா வானான்னு பக்கத்துல போட்டிருப்பாங்க. அதை வச்சு தெரிஞ்சுக்கணும். முதல்ல நேயர்கள் வந்து தன்னுடைய ஜாதகத்துல கிரகம் வக்கரமா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஜாதகத்துல வக்கரம் அப்படின்னா வானான்னு போட்டிருப்பாங்க. இதுல இரண்டு கிரகங்களுக்கு மட்டும்தான் வக்கரத்துன்னு போட்டிருக்க மாட்டாங்க ஜாதகத்துல. அது எப்பவுமே வக்கரமா தான் இருக்கும், பின்னோக்கி தான் சுத்தும். அந்த கிரகங்கள் எதுங்க பாத்தீங்கன்னா ராகுவும் கேதுவும்.
அப்ப இந்த 2 கிரகமும் எப்பவும் வக்கரமா தான் இருக்கு. மீதி உள்ள கிரகங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுல சூரியனையும் சந்திரனையும் விட்டுறணும், அதுக்கு வக்கர நிலை கிடையாது. செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 5 கிரகங்களும் வக்கரம். ஏற்கனவே ராகு கேது இருக்கு. அப்போ 5 கிரகம் வக்கரம் அடையக்கூடிய சூழ்நிலை, 2 கிரகம் எப்பவும் வக்கரம். அப்போ 9 கிரகத்துல 7 கிரகத்துக்கு அந்த சூழ்நிலை இருக்கு. அப்போ இந்த கிரகத்தும் வக்கரம் அடையுதுன்னா நமக்கு ஒரு பயம் வருது. இந்த கிரகம் வக்கரம் அடைஞ்சு நம்மளை பெருசா பாதிச்சிருமா அப்படின்னா அது பல சூட்சுமங்களை சொல்ல வருமா. பொதுவா ஜாதகத்துக்கு பலன் சொல்லும் போதே அந்த கிரகம் எந்த நிலையில இருக்குன்னு பார்ப்போம். பல பேர் வந்து ஜாதகத்துல வக்கரத்தை குறிக்காம இருப்பாங்க, பலன் மாறி போயிடும். அந்த கிரகம் வக்கரமா இருக்கிறத வச்சுக்கிட்டு தான் நம்ம தெளிவாகவே பலன் சொல்ல முடியும். இந்த வக்கர கிரகம் எப்படின்னு கேட்டீங்கன்னா சாதாரண நிலையிலிருந்து மாறுபட்டு இருக்கிறது, பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு சொல்றாங்க. பின்னோக்கி செல்லும் போது இந்த கிரகம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுதுன்னு அர்த்தம், மிக வலிமையாகுது. அப்போ கொடுக்கக்கூடிய பலன்களை நன்மையோ தீமையோமா மிக அதிகமாக கொடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதுதான் அந்த வக்கர கிரகங்களுடைய அடிப்படை.
Okay sir. இப்ப சூரியனும் சந்திரனும் வந்து வக்ரம் அடைய மாட்டாங்க, அவங்க எப்பவுமே நல்ல நிலைமையில தான் இருப்பாங்க. இப்ப இந்த ரெண்டு கிரகத்தால பிறருக்கு கஷ்டமோ இல்ல நல்லதோ நடக்கவே நடக்காதா சார்?
அதாவது எந்த கிரகத்தினாலும் கேட்குறீங்க நீங்க?
சூரியனும் சந்திரனும்.
சூரியனும் சந்திரனும் வக்கரம் அடைய போது இல்லையே. நமக்கு வக்கரம் அடைகிற கிரகங்கள் அடையும் போதுதானே பயப்படணும்.
ம்.
சூரியனும் சந்திரனுக்கு பேரு ராஜ கிரகங்கள் பேருமா. இந்த ராஜ கிரகங்கள் இரண்டுமே நம்ம ஜாதகத்துல நல்ல நிலையில் இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில ரொம்ப உயர்ந்துடணும். அதுக்கு யாரை வச்சுக்கிட்டு நம்ம பார்க்கணும்னா, இந்த 2 ராஜ கிரகங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா வீட்டுல அப்பா தான் சூரியன், அம்மா தான் சந்திரன். நீங்க விவரமுள்ள குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பையன் பரீட்சை எழுத போறான்னா கூட அப்பா அம்மா காலில் விழுந்து கும்பிட்டுட்டு தான் போவான். அதை வீட்டுல பழக்கி விடுவாங்க, நீ வந்து கும்பிட்டுட்டு போடான்னு. ஏன்னா அந்த 2 ராஜ கிரகங்களுடைய அடிப்படை கிடைக்குது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வமும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால சூரியன் சந்திரன் இந்த 2 கிரகங்கள் ஒளி கிரகங்கள் வேற பேரு. அப்போ இந்த 2 கிரகங்களும் உங்களுக்கு எப்பவுமே நன்மையை செய்யும். எந்த கிரகமுமேமா இந்த கிரகம் நன்மையை செய்யும், இந்த கிரகம் தீமையை செய்யும்னு சொல்லக்கூடாது. அந்த கிரகம் நம்முடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது, நாம என்ன வினை முன்னால பண்ணியிருக்கோம். நான் பாவமா பண்ணியிருப்பேன், ஆனா என் வாழ்க்கையில நல்லதா நடக்கும்னா எங்க இது நடக்கும்? என் மனசுல நான் அடுத்தவனை கெட்டதா தான் நினைப்பேன், ஆனா அவன் என்ன நல்லவனா நினைக்கணும் அப்படின்னா எப்படி முடியும்? நம்ம எதை விதைக்கிறோமோ அதைத்தான் நம்ம அறுவடை பண்ண முடியும். அதனால இந்த கிரகங்கள் எல்லாமே நல்ல கிரகங்கள் தான். ஞானசம்பந்தர் எழுதுகிறாரு, ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவேங்கிறார். எல்லா கிரகமும் நன்மையை செய்யும், யா நீ நல்லவனா இரு அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறார்.
ஓகே
அப்போ சூரியன் சந்திரன் ரெண்டுமே ஒளி கிரகங்கள், அதுக்கு வக்கர நிலை இல்லை.
ஓகே சார். அடுத்து சூரியன் சந்திரனை விட்டுட்டு நம்ம வந்து பார்த்தோம்னா ராகு கேது எப்பவுமே வக்ரமாவே இருக்கும். இந்த ரெண்டு கிரகங்களால என்ன மாதிரியான நன்மை தீமைகள் நடக்கும் சார்?
அம்மா, ராகு கேதுங்கிறது மிக முக்கியமான கிரகம்மா.
கர்மா தியரியை பேசும்போதே ஒரு ஜாதகத்துல இவன் பாவம் பண்ணியிருக்கானா, இவனுடைய முன்னோர்கள் பாவம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா ராகு கேதுவை வச்சுட்டு தான் பார்க்கிறோம். இந்த ராகு கேதுக்களால கோடீஸ்வரர்கள் ஆனவங்க பல பேர். எல்லாருக்கும் பயந்து, எல்லாரும் ராகு கேதுவை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பல பேர் பெரிய லெவல் கோடீஸ்வரனா இருக்காங்க. அந்த ராகு திசை தாங்க என் வாழ்க்கையில உயர்த்தி விட்டுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பல பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு ராகு திசை கேது திசை, கேது திசை வருதுனாலே பலர் பயப்படுறாங்க. கேது திசை பல நன்மைகளை செய்யுமா. அப்போ அது வந்து நம்ம ஜாதகத்துல அது எந்த அமைப்புல இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான். அப்ப இந்த இரண்டு கிரகங்களும் சேரக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல ராகு கிரகம் வந்து ஒரு சுக்கிரனோட சேருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சுக்கிரனோட ராகு சேரும்போது என்ன ஆகுதுன்னா, சுக்கிரன்னா யாரை குறிக்குது? மனைவியை குறிக்குது. இவன் மனைவி மீது தீராத காதல் கொண்டவனா இருப்பான். ஆனா இவனுடைய காதலுக்கு, இவனுடைய அன்புக்கு அந்த மனைவி அது சரியா புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில அவங்க அவங்க விட்டேத்தியா இருந்துட்டு போவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு இவர் மேல பெரிய பற்று இல்லாம இருக்கும். இவர் ரொம்ப ஆசையா இருப்பார். ஒரு கிரகம் வந்து வக்கரமா இருக்குன்னா அது உறவுகள் மீது மிகுந்த நெருக்கத்தையும் அன்பையும் கொடுக்குது. ஆனா கூட இருக்கிற ஆள் அந்த அன்பை காட்டணும்ல, அது கிடைக்காம போகுது. அப்போ ராகு ஒருத்தர் ஜாதகத்துல நல்லா இருக்காரு அப்படின்னா நன்மையை செய்யும். சுக்கிரன் ராகு சேருகிற போது அது எல்லையில்லாத காதலை கொடுக்குது. சில கெட்ட பழக்கமும் சிலருக்கு இருக்கு, அது ஜாதகத்தை அது நம்ம மறுக்க முடியாது. அது இந்த ஜாதக அமைப்பை நம்ம பார்க்கணும். ஆனா இப்போ சுக்கிரன் வக்கரம் ஆயிடுறார். இப்போ ராகு ஏற்கனவே வக்கர கிரகம், அதோடு சுக்கிரனும் வக்கரம். அப்படி அது ரெண்டுமே அப்படி சேர்ந்துருது அப்படின்னா நம்ம என்ன செய்யுது அப்படின்னா, இவங்க ரொம்ப ரொம்ப ஆசையாவே இருப்பாங்க. வெறும் சுக்கிரன் ராகு சேர்ந்த பல பேர் பார்த்தீங்கன்னா சரியா குழந்தை பிறக்காதவங்க பல பேர் இருக்காங்க. அதே மாதிரி வந்து திருமண வாழ்க்கையில பிரிவு உடையவங்க பல பேர் இருக்காங்க. அதுவே சுக்கிரன் வக்கரப்பட்டு ராகு சேர்ந்துருச்சுன்னா தைரியமா பொண்ணை கொடுக்கலாம், அந்த பையனுக்கு பொண்ணை கொடுக்கலாம். ஒரு பையனுடைய ஜாதகத்துல சுக்கிரன் வக்கரம் ராகு சேர்ந்திருக்கு அப்படின்னு தைரியமா பொண்ணை கொடுக்கலாம். அந்த மனைவியை மிக நன்றாக மிக ஆசையாக அவன் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு ஒரு அமைப்பு. அப்போ இந்த சுக்கிரன் ராகு தோஷம் அங்க வேலை செய்யாது. சுக்கிரன் வக்கரமா போயிருச்சுல, அப்ப ராகுவோடு இணைஞ்சாலும் வேலை செய்யாது. அந்த குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த ராகு இருக்கு பாருங்க, செவ்வாயோட சேருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண் ஜாதகத்துல, ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரனோட சேருது, இவன் மனைவி மேல ரொம்ப அன்பா இருப்பா. அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேருது அப்படின்னு சொன்னாலே கணவரால் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில நிம்மதி இல்லை, இதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா செவ்வாய் வக்கரமா இருக்காரு வச்சுக்கோங்க, வக்கர செவ்வாயோடு இந்த ராகுவும் வக்கர கிரகம், இது ரெண்டும் ஒண்ணு சேருது அப்படின்னா இவங்க கணவர் வந்து தவறுகள் அவர் செய்தாலும் தன்னை திருத்திக்கிடுவார், வாழ்க்கையில உண்மையா இருப்பார். இந்த பெண்ணும் கணவர் மீது நல்ல அன்பா இருப்பாங்க. அது வக்கர செவ்வாயோடு ராகு சேரும் போது அந்த அமைப்பு வருது.
ஒருவேளை ஒரு ஜாதகத்துல செவ்வாய் மட்டுமே வக்ரமா இருக்கு அப்படின்னா அப்ப என்ன சார் பண்ணுவாங்க?
நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னாமா, சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்தாலே நம்ம பொதுவாக ஒதுக்கி வச்சிடறோம் அந்த ஜாதகத்தை. அப்போ இவன் வந்து மனைவிட்டு சரியா இருக்க மாட்டான் அப்படின்னு பல்வேறு வகையான கணக்குகள் பண்றோம். சுக்கிரன் வக்கரப்பட்டு ராகுவோட சேரும்போது பயப்படாதீங்க, அது நன்மையைத்தான் செய்யும் அப்படின்னு சொல்ல வந்தேன். இப்போ நீங்க கேட்கறது செவ்வாய். இந்த கிரகம் வந்து வக்கரமா இருந்தா என்ன ஆகும்? பலருக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். நீங்க மேஷராசியில பிறங்க, அங்க மேஷராசியில செவ்வாய் ஆட்சி, விருச்சிக ராசியில பிறந்தவனுக்கு செவ்வாய் ஆட்சி. அப்படி நீங்க செவ்வாய் ஆட்சி நிலையில பிறந்திருந்தாலும் சரி, இல்லைன்னா கடகத்துல செவ்வாய் நீச்சமாகிறாரு, மகரத்துல செவ்வாய் உச்சம் அடைகிறாரு, அப்படிப்பட்ட நிலையில் பிறந்திருந்தாலும் சரி, சிலருக்கு வந்து பூமி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் அப்படிப்பட்டவங்களுக்கு வருது. ஜாதகத்தை இவங்க செவ்வாய் நல்லா தானே சார் இருக்காரு, இல்ல நீச்சமா இல்ல சார் உச்சமா இருக்கு, உச்சமா இருந்தாலும் வருதுமா பல ஜாதகங்களை நான் பாக்குறேன். அப்போ பூமி தோஷம் வருது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா செவ்வாய் வக்கரமா இருக்காரு வச்சுக்கிடுங்க, கண்டிப்பாக பூமி தோஷத்தை கொடுக்கிறது, பங்காளிகளுக்குள் பிரச்சனை கொடுக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட பல பிரச்சனை பங்காளிகளுக்குள்ள வருவதற்கு காரணமே அந்த செவ்வாய் வக்கரம். இதுல செவ்வாய் ராகு சேரும் போது எப்படிப்பட்ட சகோதரனாக இருந்தாலும் சகோதர உறவு ரொம்ப நல்லாவே இருந்துகிட்டு இருக்கும் சில குடும்பத்துல. ஆனா கூட இவங்களுக்கு வாழ்க்கையில உனக்கு என்னடா வருத்தம் கேட்டா, எங்க தம்பி என்ன ஏமாத்திட்டாரு, எங்க அண்ணன் என்ன ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். செவ்வாய் ராகு சேர்ந்த பலருக்கு அப்படி இருக்கும். இன்னும் பாத்தீங்கன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா இப்ப கடகத்துல செவ்வாய் ராகு சேருது, சில பேர் வீடு கட்டின அப்புறம் உடம்பு பாதிக்கும். சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க, அந்த வீட்டை விற்க முடியாது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு சொந்த வீட்டுல குடியிருக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும், ஏதோ மனசு கஷ்டம் அப்படிலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். செவ்வாய் வக்கரமா அமைஞ்சிடுறாரு அப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் வக்கரம்னா கணவருக்கு தீய பழக்கங்கள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி முறை தவறிய உறவுகள் இருக்கக்கூடிய பலருக்கு செவ்வாய் வக்கரப்படக்கூடிய சூழல் உண்டு. சரிங்களா? இவங்க வந்து திருமணத்தை தாண்டிய உறவுகளுக்குள்ள போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் வக்கரப்பட்டால் கணவருக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையா அந்த பெண்ணு இருந்துக்கிறது தான் நல்லது அப்படின்னு அர்த்தம். நம்ம இங்க சொல்றதெல்லாம் பொதுவான பலன். இதை வச்சுக்கிட்டே நம்ம ஜாதகத்துல வந்து கிரகம் அப்படி ஆயிப்போச்சு, கணவர் வந்து கெட்டவரா தான் இருப்பாரு அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லவரா இருக்கிறவங்களும் பல பேர் இருப்பாங்க. என்ன கிரகம் பார்க்குது, இது என்ன சாரத்துல இருக்கு, அதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. அப்படி பல விஷயங்கள் இருக்குமா.
ஓகே சார், இப்போ செவ்வாய்க்கு பார்த்துட்டோம். அடுத்து புதன் மட்டுமே வக்ரமா இருக்கு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான ஏற்றம் இறக்கம் இருக்கும் சார்?
புதன் வக்கரப்படுறவங்க ஒரு சொத்து வாங்குறாங்க வச்சுக்கோங்க, ரொம்ப எச்சரிக்கையாகவே இருக்கும். ஏன்னா பத்திரம் அப்படின்னு சொல்றோம் பாருங்க, இந்த டாக்குமெண்ட்ஸ், இது எல்லாமே புதன் தான் குறிக்குது. அவ புதன் வக்கரப்பட்ட ஒருத்தருக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் சம்பந்தமான பாதிப்பு கொடுக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கம்யூனிகேஷன், அதனால வாழ்க்கையில பிரச்சனை வரும். புதன் வக்கரப்பட்ட சிலரை பார்த்தீங்கன்னா படிப்பு நிறைய படிச்சவங்க இருப்பாங்க. ஒன்று சிலருக்கு படிப்புல பிரச்சனை கொடுக்குது, சில பேர் நிறையவே படிக்கிறாங்க, டபுள் டிகிரி எல்லாம் படிக்கிறாங்க. ஆனா படிச்ச படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கணும்ல.
புதன் வக்கரம் ஆயிருச்சுன்னா படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம தடை வருது. ஸோ சிலருக்கு படிப்பு அமைவதில் தடை, ஆனால் சிலருக்கு டபுள் டிகிரி கொடுக்குது. அப்படி பார்க்குறோம், நல்ல படிப்பு படிச்சுட்டாங்கிறோம், ஃபாரின்ல போய் படிச்சாரு அப்படிங்கிறாங்க. ஆனால் வேலை அமையும் போது படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாமல் ஒரு மாறுபாடு வந்துடுது. அதே மாதிரி புதன் வக்கரப்பட்டவங்களை சில பேரை பார்த்தீங்கன்னாங்கம்மா, இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஒருத்தருக்கு சூரியன் புதன் இருக்கு, புதன் வக்கரப்பட்டிருக்கு. நேற்று கூட ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கேன். அவருக்கு வந்து ஜாதகத்துல சூரியன் புதன் வக்கரம், டிபி கொடுக்குறது, டியூபர்குலோசிஸ் சொல்றோம் பார்த்தீங்களா? அப்ப நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூச்சுக்குழல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரியாக டிபி பாதிக்கப்படக்கூடியது அப்படிங்கிற அமைப்புகள் எல்லாம் கொடுக்குது. சிலருக்கு குருவோட புதன் வக்கரமா இருக்கும். இவங்களுக்கு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூளை பகுதியில ஒரு டிபி இருக்கும்பாங்க. அந்த மாதிரி அமைப்பெல்லாம் பலருக்கு இருக்கும். ஸோ புதன் வக்கரமா இருக்கிற போது அந்த உடல் நலத்திலையும் கவனமா இருக்கணும். ரெண்டாவது தாம்பத்திய வாழ்க்கை இருக்கு பாருங்க. இந்த புதன் வக்கரப்பட்ட பலருக்கு தாம்பத்திய வாழ்க்கையில பாதிப்பு இருக்குமா? திருமணம் நடந்திருக்கும், ஆனா தாம்பத்திய வாழ்க்கையில பாதிப்பு கொடுக்கும். ஏன்னா புதன் வந்து திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள்ல புதனும் ஒண்ணு. ஆகவே அங்க வந்து தாம்பத்திய வாழ்க்கையில வெளியே நல்லா இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா நீங்க வந்து எங்க வாழ்க்கையில தாம்பத்தியமே இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய பலருக்கு இந்த கிரக அமைப்பு இருந்துகிட்டு இருக்குமா.
ஒருவேளை ஒருத்தருக்கு குரு வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னா அவருக்கு அதுக்கு அடுத்து கெடுதல் நடக்குமா சார்? நிறைய
குரு பகவான் வந்து இருக்கிற கிரகங்கள்ல நல்ல கிரகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பல பேருக்கு வந்து குருவால் பாதிக்கப்பட்டவங்களும் உண்டு, அது சந்தேகம் இல்லை. ஆனா இந்த குரு கிரகம் தனிச்சு இருக்கு வச்சுக்கோங்க ஒரு ஜாதகத்துல. அந்தணன் தனித்து நிற்கில் அவதிகள் மெத்த உண்டுன்னா அப்போ பலருக்கு பல்வேறு வகையான பிரச்சனை வந்துடும். ஜாதகத்துல குரு தனியா இருக்கிறதுனாலே கடகத்துல கூட குரு இருக்கும், மகரத்துல குரு இருக்கும், இவங்களுக்கு அது மீனத்துல இருக்கலாம், தனுசுல இருக்கலாம், எங்க வேணா குரு இருக்கும். ஆனா தனிச்ச குருவாக இருந்தா உங்களுக்கு பிரச்சனை வரத்தாம செய்து தப்பிக்கிறவங்க கிடையாதும்மா. என் ஜாதகத்துல குரு உச்சம் அப்படின்னு வருவாங்க, ஆனா அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். நாங்க பெரிய அளவுக்கு வருவாங்கன்னு சொன்னாங்களே சார், ஆனா அப்படி வரலையே சார் அப்படின்னு வருவாங்க. அப்படி தனிச்ச குரு இருக்கக்கூடியவங்களுக்கு பல தீமைகள் வருதே. அந்த குருவே வக்கரமாயிட்டார் வச்சுக்கோங்க. தனித்த குரு தான், ஆனா வக்கரமா இருக்காருன்னா மிகப்பெரிய பிரபலமாக வருவார், மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதாரத்துல முன்னேறுவாரு, ரொம்ப நல்லா இருப்பார். தனிச்ச குரு பிரச்சனையை கொடுக்குது, அந்த குருவே வக்கரமாயிருச்சுன்னா நிறைய நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கிறது. இவர் பிரபலமான மனிதராக பலரை கொண்டு வந்து கொடுக்குது. குரு வக்கரமா இருக்கும்போது பிள்ளைகளுடைய அன்பு இருக்கு பாருங்க, அன்புக்காக ஏங்குவாங்க. ஒரு மகன் இருக்கான் மகள் இருக்காங்கன்னா அவங்க மேல முழுமையான பாசத்தை இவங்க செலுத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உண்டு. பணம் சம்பாதிப்பதுல ரொம்ப வெறியா இருப்பாங்க பல பேர். ஆனா சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாம் இவங்களுக்கு பயன்படுதான்னு பாத்தீங்கன்னா அந்த குருவுக்கு தனகாரகன் பேரு பாருங்க. இந்த பணம் எல்லாம் இவர் யார் மீது அன்பு கொண்டாரோ அவங்களுக்கு செலவழிச்சுக்கிட்டே இருப்பார், தனக்காக எதுவும் பண்ணிக்கிட மாட்டாரு. அதெல்லாம் அந்த குரு வக்கரமா இருக்கக்கூடியவங்களுடைய அமைப்பு.
சிலருக்கு வந்து சுக்கிரன் வக்ரமா இருப்பாங்க. அப்படி சுக்கிரன் வக்ரமா இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் சார்?
ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல நிலையிலேயே இருக்கட்டுமா, உச்சத்துல ஒருத்தருக்கு சுக்கிரன் இருக்கு, அப்படி இருக்குன்னா ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல உச்சத்துல சுக்கிரன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கேயும் பாத்தீங்கன்னா ஏதோ மேரிட்டல் லைஃப்ல ப்ராப்ளம் கொடுக்கும். எப்படி கொடுக்கலாம்? இவங்களுடைய டாமினேஷன் அதிகமாக போயிடும். இல்ல சுக்கிரன் நீச்சமா போயிட்டாரு, அங்கேயும் திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருது. இதெல்லாம் நடைமுறை ஜாதகங்களை நம்ம பார்க்கிறோம். என் ஜாதகத்துல சுக்கிரன் உச்சம் சார் அப்படின்னு உடனே பிரச்சனை இருக்கான்னு தான் கேட்போம். ரொம்ப நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது இல்லை. ஏன்னா அது செல்வ செழிப்பை கொடுக்குது, அது உண்மைதான். ஆனா அந்த சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனாலே பலருக்கு பிரச்சனையா இருக்கு. நீச்சமா உட்கார்ந்துருக்குன்னா அங்க பலருக்கு தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை. இப்ப ஆண்களாக இருந்தா ஆண் சக்தி குறைபாடு அப்படிங்கிறோம். ஏதோ பெண்களாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையில ஒரு தடையை கொண்டு வந்து கொடுக்குது. சிலருக்கு 2 திருமணத்தை கொடுக்குது. இதெல்லாம் சுக்கிரன் நீச்சமா இருக்கும்போது. அப்படியெல்லாம் இல்லைங்க, சுக்கிரன் நல்லா இருக்காரு ஆனா வக்கரமா இருக்காரு அப்படின்னு சொன்னாலும் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். சுக்கிரன் வக்கரமாக இருந்து நிம்மதியா இருக்கிறவங்களை பார்க்க முடியாதுமா. அது ஏதோ ஒரு வகையில திருமண வாழ்க்கையில கசப்பை கொடுக்கும். அது இன்னைக்கு வரைக்கும் கசப்பு வரலைன்னா நாளைக்கு கசப்பு வருது, அந்த மாதிரி கொடுக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் வந்து கவனமாகத்தான் தன்னுடைய திருமண வாழ்க்கையை கொண்டு போகணும்.
ஓகே சார், எல்லாரும் பார்த்து பயப்படுற ஒருத்தர்னா சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் வந்து ஒருவருடைய ஜாதகத்துல வக்ரமா இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் சார்?
மா சனி பகவான் வந்துமா வாழ்க்கையில அள்ளி கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான்மா. பொதுவா வந்து சனினா எல்லாரும் பயப்படுறோம், அது உண்மைதான். ஆனா சனி யாரு? காலபுருஷ தத்துவத்துடைய லாப ராசி, அதுக்கு அதிபதி சனி பகவான். அப்போ வாழ்க்கையில லாபத்தை கொடுப்பாரு. எப்ப கொடுப்பாரு? நாம நல்லவங்களா இருந்தா லாபத்தை கொடுப்பாரு. அந்த ஒரு if class போட்டுக்கிட்டு தான் அதுல பேச வேண்டியிருக்கு. அப்போ சனி பகவான் நன்மையை தருவார். அதான் சொன்னேன், இந்த கிரகம் நன்மையை செய்யும், அந்த கிரகம் தீமையை செய்யும்னு பொத்தாம் பொதுவா நம்ம பேசிட முடியாது. ஆனா உலக வழக்கத்துல சனி பகவானாலே ஒரு பயம் இருக்கு. ஏன்னா எல்லாரும் தப்பு பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம், அதனால ஒரு பயம் வருது. இப்ப சனி கிரகம் வந்து வக்கரப்படுது ஒருத்தர் ஜாதகத்துல அப்படின்னா அவங்களுக்கு நிரந்தர வேலை அமைகிறது இல்லம்மா. எந்த வேலையில இருந்தாலும் அந்த வேலையில அவங்க மாறிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. சிலருக்கு பாத்தீங்கன்னா சனி கிரகம் வக்கரமா இருக்கும் சார், நல்ல வேலை இருக்குங்க சார் அப்படிம்பாங்க. ஆனா சேலரி ரொம்ப கம்மியா இருக்கும். எனக்கு அந்த வேலை ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு சார், வேலையை விடவே எனக்கு மனசு இல்லை சார் அப்படிம்பாங்க. அப்படி இருந்திருங்க வேணாம். ஏன்னா அங்க ஒரு நிம்மதி கிடைக்குது. அந்த ஜாப்ல அவங்களுக்கு சேலரி கம்மியே தவிர நல்ல நிம்மதி கிடைக்குது. அப்போ அங்கேயே இருந்துட்டு போங்களேன் அப்படிம்போம். ஏன்னா சனி வக்கரமா இருக்கிறவங்களுக்கு அவங்க வேலையில ஒரு நிம்மதி இருக்கா அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு போகணும். இல்ல சேலரியில பிரச்சனை வந்துச்சுன்னா வேலை நிம்மதி போயிடும். நமக்கு எது வேணும்னு முடிவு பண்ணிக்கிடணும், அப்படித்தான் இருக்கும். அப்போ சனி வக்கரமாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிரந்தர வேலை இல்லை. நல்ல வேலை நிரந்தர வேலை கிடைக்கணும் இருக்குதுன்னா அங்க சேலரி கம்மியா இருக்கு. இதுதான் சனி வக்கரம் சம்பந்தப்பட்டது.
ஓகே சார், இன்னைக்கு வக்ர கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோ எங்களுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
ரொம்ப நன்றி.